டே கார்த்தியே, சீட்டிங் பண்ணாத, உன் குச்சியை கொஞ்சம் பின்னாடி நோத்து. சரிடா எப்பா, ரொம்ப ஓவரா பண்ணாத. இப்போ கரெக்டா இருக்கா? ஆ இப்போ ஓகே, இப்போ ஓகே. சரி, நான் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லுவேன். மூணுன்னு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பற்ற வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், புரியுதா? சரி, மொதல் யாரு தெரியல இப்போ பற்ற வைக்கிறாங்களோ அவங்க தான் அடுத்த பட்டாசையும் வெடிப்பாங்க. இந்த பர்றா, இந்த கேம்ல எந்த சீட்டிங்கும் பண்ணக்கூடாது நீ, புரியுதா? அதெல்லாம் நான் என்ன பண்ண போறேன்? எவ்வளவு பட்டாசு இப்போ வெடிச்சோம், நான் எதனா பண்ணனா அந்த மாதிரி? அதை தாண்டா நீ வந்ததுல இருந்தே பண்ணிக்கிட்டு இருக்க. சரி விடு, என்ன? சரி மாமே, கோச்சிக்காத. ஒன்னு ரெண்டு மூணு. கொயல பத்திரிச்சுடா போடா. ஏமாத்திர பிரதீப் நீனு வேடிக்கை பாக்குறியா மச்சான்? நான் என்ன பண்றது? முடிஞ்சிருச்சு இல்ல, அடுத்த வெடி நான் தான்டா வெடிப்பேன். டேய், இந்த தடவை ஒன் டூ த்ரீலாம் இல்ல, நீ ஓரம் பண்ண இல்லையா, நானே வெடிக்கிறேன். நடா கார்த்தி, அவ்வளவுதானா? அவ்வளவே தான்டா போடா. எத்தனை சர தான்டா நீயே வைப்பேன், நான் வைக்க வேணா.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
என்னப்பா என்னாச்சு?
டாடி, பட்டாசு வெடிக்கிறோம் வாங்கடா பசங்களான்னு கூப்பிட்டுட்டு இப்படி ரெண்டு பேரும் மட்டும் வச்சு இருக்கிறீங்களே, நாங்க சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்காக இங்க வந்தோம். அதானே?
ஏய், எல்லாரும் சேர்ந்து தானடா வெடிச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்க வராம ஓரமா நிக்கிறீங்க. வாங்க, வந்து எங்க கையை பிடிச்சிக்கின்னு பட்டாசு வெடிங்க வாங்க. அதானே பயந்தவங்களாட்டம் ஓரமாவே நின்னுக்கிறீங்களே, வாங்கடா.
நாங்க எங்க வராம இருந்தோம்? நாங்களும் வந்துகிட்டு தான் இருந்தோம். நீங்க தான் எங்களை கண்டுக்காம நீங்க பாட்டுன்னு ஒன்று ஒன்று தான் எடுத்து வெடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இதுக்கு தான் சொல்றது நைன்டி கிட்ஸ் பேரண்ட்ஸே ரொம்ப மோசம்னு.
டேய் என்னடா கார்த்தி இவன் இப்படி பேசுறான்? அதை தாண்டா நான் வாங்கிட்டு கேட்கலான்னு நினைச்சேன். என்ன புள்ளியடா பெத்து வச்சிருக்கிற? நைன்டி கிட்ஸ் பேரண்ட்ஸ் இப்படிதான் இருப்போம்னு சொல்றான் பாரு அவன்.
உண்மையை தானே டாடி சொல்றோம் நாங்க.
டேய் அஸ்வினா, நீயுமா?
ஆமாப்பா, என் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் அப்படித்தான் சொல்றாங்க. என் ஃப்ரெண்டு ஷாம் இருக்கிறானே, அவன் என்ன தெரியுமா சொன்னான்? அன்னைக்கு ஒரு நாள் அவங்க அப்பா கார்ட்டூன் சேனல் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாராம், யாருக்கும் தெரியாம. அதான் அவன் பார்த்துட்டானா, என்கிட்ட வந்து சொன்னான்.
அப்படியா? என்ன கார்ட்டூனாண்டா?
ஏன் நீங்க பார்க்க போறீங்களா இப்ப? அதானே, இப்ப அது ரொம்ப முக்கியமான விஷயமா, எங்களை பட்டாசு வெடி கொடுங்க.
சரிங்கடா, எதுக்கு இப்படி புலம்புறீங்க இந்த சின்ன வயசுலயே? வாங்க போய் பட்டாசு எடுத்துட்டு வந்து வெடிங்க. டே பிரதியே வாடா, நின்று வேடிக்கை பார்க்கலாம். ம் சரிடா. டே அஸ்வினே, உன் ஃப்ரெண்டோட அப்பா கார்ட்டூன் பார்த்தாருன்னு இல்லை, அது என்ன கார்ட்டூன்னு கொஞ்சம் கேட்டுன்னு வந்து சொல்லுண்ணா.
சொல்லுங்க மாமா. இந்த நைன்டிஸ் கிட்ஸ் திருந்தவே மாட்டாங்க.
ஏ வாய முட்றா. அஸ்வினே கேட்டுன்னு வந்து சொல்லுண்ணா.
சரிப்பா.
என்ன கார்ட்டூன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளும் உட்காந்து பார்க்கலாம்னா. சரி மச்சி, அதை விட வேற என்ன வேலை இருக்குது? என்னடா தீபக் விக்கி ஃப்ரீயா உட்காந்து இருக்கிற மாதிரி தெரியுது, கால் எதுவும் வரலையா? ப்ரோ நீங்க வேற சும்மா இருங்க ப்ரோ, நாங்களே இப்பதான் ஒரு நிமிஷமா சும்மா உட்காந்துருக்கிறோம். ஐயோ அது வந்துட்டானே. வணக்கம், நான் ஜாலிகாட்ல இருந்து விக்னேஸ்வரன் பேசுகிறேன், தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்? வணக்கம், நான் ஜாலிகாட்ல இருந்து தீபக் பேசுகிறேன், தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்? புதுசா வந்து சேர்ந்தாலும் பசங்க பின்றானுங்களே. எஸ் சார், ஆமாங்க சார். சார் ஆமாங்க சார், நீங்க இன்னர்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஆமாங்க சார், ஜாக்கி பிராண்டில் தான். ஆமாங்க சார். சரிங்க சார், இதில் என்ன டீட்டெயில் தேவைப்படுதுங்க சார் உங்களுக்கு?
பொருள் எப்போ வரும்?
சார் ஏற்பட்ட சிரமத்திற்கு மன்னிக்கவும் சார்.
நான் கேட்டதுக்கு இது பதில் இல்லையே, பொருள் எப்போ வரும்?
சார் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், ப்ளீஸ் லைன்லேயே வெயிட் பண்ணுங்க சார். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் தான் சார் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பதினஞ்சாம் தேதி ஆர்டர் போட்டிருக்கீங்க சார். உங்களோட ப்ராடக்ட் வந்து நியர்பை ஹப்புக்கு வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு லெவன் ஓ கிளாக்குள்ளே உங்களோட ப்ராடக்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம் சார்.
இந்த விளக்கு என்னதான் உங்க ஆப்பிளே தெரியுதே, இதை சொல்றதுக்கு தான் நீ இருக்கிறியா? பொருள் எப்பப்பா கைக்கு வந்து சேரும்?
சார் அதிகபட்சமாக பதினோரு மணிக்குள்ளே எதிர்பார்க்கலாங்க சார்.
அப்ப கூட எதிர்பார்க்கலாம்.
வாங்கலாம் அப்படித்தானே? நீங்க பொருள் எடுத்துன்னு வந்து குத்துற மாட்டீங்க. ஏன்பா தீபாவளி எதுமா எதுக்குப்பா இப்படி கை தெரிகிறீங்க? உங்களால ஒரு பொருளை நேரத்துக்கு நீங்க ஒரு டெலிவரி பண்ண முடியலன்னா எதுக்குப்பா கடையை நிறுத்துறீங்க? மூட்டு போயிட்டே இருங்க.
சார் உங்களோட சிரமம் புரியுது சார்.
இந்த வேற இந்த சிரமம் புரியுதுன்னு ஒரு தடவை சொன்னேன்னு வைய, இந்த வார்த்தையை கேட்டாலே எரிச்சலா வருது. ஏப்பா என் பொருள் வருமா இல்லையா? ஏப்பா எவ்வளோ சென்சிட்டிவான பொருளெல்லாம் ஆர்டர் போடுறோம், அதெல்லாம் நேரத்துக்கு வந்தால் தானேப்பா நாங்கள் போட முடியாதெல்லாம். என்ன பண்ணீங்க கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. தீபாவளி அதுவுமா நான் புது சட்டி போடணும்பா, எனக்கு தெரியாது. நீங்கள் எப்போ டெலிவரி ஆகும்னு சொல்லுங்க.
லூசு வாயில வருதுடா நல்லா அசிங்க அசிங்கமா. டேய் நாய, நீ என்னடா புது சட்டியை தான் போட்டுன்னு சுத்தணும் தீபாவளி இன்னைக்கு? ஏன் எல்லாம் வந்து பார்க்க போறாங்களா நீ என்ன சட்டி போட்டிருக்கனே? பழைய சட்டியை மாட்டின்னு போயேன்டா. ஐயோ கடவுளே, காலாங்கத்தல வந்து கழுத்தறுக்கிறானுங்களே இவனுங்க. டேய் மியூட் போட்டிருக்கல, போட்டுட்டு தான்டா திட்டின்னு இருக்கிறேன். இரு சார், லைனில் வெயிட் பண்ணதுக்கு நன்றி சார். சார் உங்களோட இஷ்யூ எனக்கு புரியுது, ப்ளீஸ் கைண்ட்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் லெவன் பிஎம்குள்ளே நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் டெலிவரிக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்.
அது வந்து நான் போட்டுட்டு அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸை மாட்டிக்கின்னு போகிறதுக்குள்ள டேய் அந்த பொருளை கேன்சல் பண்ணுங்க, ஆர்டர் கேன்சல் பண்ணுங்க.
சார் கன்ஃபார்மாக கேன்சல் பண்ணிடலாமா?
இதை மட்டும் எவ்வளோ விவரமாக கேட்குறான் பாரு. கேன்சல் பண்ணு, கேன்சல் பண்ணு.
சரிங்க சார், உங்களோட ஆர்டர் ஆனது கேன்சல் ஆயிடுச்சு சார். நீங்கள் வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுதா?
கேட்ட தகவலுக்கே பதில் வரல, இதில் வேற தகவலா? வெய்ப்பா ஃபோனே
சரிங்க சார், நன்றிங்க சார். காலோட எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெயில் வரும் சார். அந்த மெயிலில் நான் உங்ககிட்ட எப்படி பேசணும்னோ அதுக்கான ஃபீட்பேக்கை நீங்கள் ஷேர் பண்ணலாம் சார். ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் நீங்கள் ஷேர் கொடுக்கலாங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் சார்.
கொடுக்குறாங்க ஸ்டாரி. வெய்ப்பா ஃபோனே.
டே விக்கியே, வேற லெவல்ரா, சூப்பராக சமாளிச்சுடா. போங்க ப்ரோ, வரவனுங்களும் லூசு கூமுட்ட பசங்களா இருக்கிறானுங்க. ஐயோ வெறுப்பேத்துறானுங்க ப்ரோ. நமக்குன்னே வந்து சேர்றானுங்கடா. அதே மாதிரி இந்த கம்யூனிட்டி வந்து இப்போ மெம்பர்ஷிப் வாங்கினா அதை உடனே இப்போ கேன்சல் பண்ணணுன்றான். அதெல்லாம் கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்றான். நான் கத்தினே இருக்கிறான். கஸ்டமர்ஸ் அப்படி தான்டா இருப்பாங்க. நீங்க சூடாவாதீங்க, நீங்க நார்மலா பேசுங்க சரியா? டேய் ரேட்டிங்ஸ் முக்கியம்டா, பார்த்து வாங்குங்கன்னா. சரிங்க ப்ரோ. ப்ரோ எனக்கு ஒரு பிரேக் வேணும் ப்ரோ, எடுத்துக்கோ. Thanks bro. Bro பிரேக்குக்கு தானே ப்ரோ வந்திருக்கிறேன், பின்னாடியே வரீங்களே, அதெல்லாம் நியாயமா? டேய் கோச்சி காத்துறா, ஒரு விஷயம் கேட்கறதுக்கு தான் வந்தேன். என்ன விஷயம் ப்ரோ? நந்தினி நம்பர் குடுறா. இதை கேட்க தான் என் பின்னாடியே வந்தீங்களா? நம்பர் எல்லாம் தர முடியாது போங்க ப்ரோ. ஏய் ரொம்ப ஓவரா பண்ணாதடா, குடுறா நம்பரை. ப்ரோ நந்தினிக்கு தெரிஞ்சதுன்னு வைங்களா என்னை பிளாக் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் சௌமியா சிஸ்டர் வேற சொல்லியிருக்கிறாங்க என்னை கேட்காம நந்தினி நம்பர் கமல் கிட்ட கொடுக்காதுன்னு. அதுக்குள்ள சொல்லி வச்சிட்டாளா அவ? ஐயோ அவ கடற்கராலே வரா போற. ஏ சௌமியா, ஏய்
Hi Kamal, happy Deepavali.
என்னத்த ஹாப்பி தீபாவளி, நாமளே ஆஃபீஸ்ல வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் வேலை செஞ்சுக்கிட்டு. சரி அதெல்லாம் விடு, ஏ ஏன் சௌமியா இப்படி பண்ற நீ?
What's up yeah? நான் என்ன பண்ணேன்?
நந்தினி நம்பரை கேட்டல்ல, அவகிட்ட பேசிட்டு தரேன்னு சொன்னேன், இன்னுமா பேசல நீ? சரி விக்கி கிட்டயாவது கேட்டு வாங்கிக்கலான்னு பார்த்தா அவங்கிட்டயும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிற. ஏன் சௌமியா இப்படி எல்லாம் பண்ற? சிஸ்டர் இவரை நீங்களே டீல் பண்ணிக்கோங்க. பிரேக் போட்டுட்டு வந்தேன், பின்னாடியே வந்து என்கிட்ட நந்தினி நம்பர் கேட்கறாரு, நீங்களே பாத்துக்கோங்க. அவரை எஸ்கேப் ஆயிட்டான். ஏ சௌமியா நீ நம்பர் கொடு சௌமியா.
என்ன கமல் நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. அவள் நம்பர் அவள் பெர்மிஷன் இல்லாமல் நான் எப்படி தர முடியும்? ம் சரி வெயிட் பண்ணு, நான் நந்தினிக்கு ஃபோன் பண்ணுறேன். நீ வேணா அவளுக்கு ஹாப்பி தீபாவளின்னு விஷ் பண்ணு. அப்படியே வேணா அவகிட்ட பேச ஆரம்பி. அப்படியே அவகிட்ட நம்பர் கேளு, நீயே கேளு.
அடே சௌமியா செம்ம ஐடியா போ, எனக்கே இந்த ஐடியா தோணாம போச்சே. ஏ சௌமியா சூப்பர் சௌமியா, நீ உனக்கு மண்டை மட்டும் பெருசு இல்லை, மூளையும் பெருசா தான் இருக்கு. ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணு.
கலாய்க்கிற பாத்தியா? சரி இது பண்ணுறேன்.
ஹலோ நந்தினி.
ஹலோ சொல்லுங்க சௌமியா.
ஹாப்பி தீபாவளி நந்தினி.
ஹாப்பி தீபாவளிங்க உங்களுக்கும்.
யாருடி?
அதான் சௌமியான்னு சொன்னல பேசும்போது, அப்புறம் என்ன யாருடின்னு கேட்குற?
யார்கிட்ட நந்தினி பேசுற?
மணிக்கிட்ட தான் சௌமியா. யார் கால் பண்ணான்னு கேட்டாலா அதான் நீங்கள் தான் பண்ணீங்கன்னு சொன்னேன்.
ஆ சரி சரி, மணிக்கும் ஹாப்பி தீபாவளி சொன்னேன்னு சொல்லிடு.
ம் சொல்லிடுறேன். ஏ உனக்கு ஹாப்பி தீபாவளின்னு சொன்னாங்க.
ம் நன்றின்னு சொல்லிடு. அதுக்கப்புறம் என் சார்பா இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள்னு அவங்களுக்கு சொல்லிடு.
அவங்களுக்கே கேட்டிருக்கோம், அந்த அளவுக்கு கத்துற நீ. சௌமியா அவ சொன்னது கேட்டுச்சா உங்களுக்கு? நல்லாவே கேட்டுச்சுங்க.
ஏன் கமல்?
சௌமியா என்னங்க திடீர்னு ஜென்ஸ் வாய்ஸ்ல பேசுறீங்க?
நந்தினி நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத, அது என் ஃப்ரெண்டு தான். நான் அவன்கிட்ட இப்போ பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அப்போ அவன் ஒரு ஹெட்செட்டை வாங்கி அவன் காதில் போட்டுக்கிட்டான், அதான் அவன் பதில் சொன்னான்.
ஓ அப்படியா, சரிங்க.
அப்புறம் நந்தினி, தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
வழக்கம் போல தாங்க, பட்டாசு வெடிச்சிட்டு கறி சோறு சாப்பிட்டு ஸ்வீட்டை சாப்பிட்டு உட்காந்துருப்போம்.
வளைச்சு வளைச்சு ஃபோட்டோவெல்லாம் எடுப்போமே, அதையும் சொல்லு.
ஆமாம்மா அதுவும் தான், ஃபோட்டோவெல்லாம் எடுப்போங்க.
ம் சூப்பர் தான். நீ இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறல்ல அங்கே?
ஆமாங்க, அதான் நேற்றே சொன்னேனே உங்ககிட்ட ஃபோன் பேசும்போது. ஆமாம் நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் ஆஃபீஸில் தான் நந்தினி இருக்கிறேன், வேற வழி.
சிச்சோ கவர்மெண்ட் ஹாலிடேஸ்லாம் கூட லீவ் இல்லை போல இருக்கே உங்களுக்கு. பிபி ஒன்னாலே அப்படிதாங்க, லீவே கொடுக்க மாட்டானுங்க கர்ம முச்சவனுங்க. சௌமியா இது உங்க ஃப்ரெண்டா?
ஆமாம் நந்தினி, குறுக்க குறுக்க பேசுகிறான், நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
இதுல என்ன சௌமியா தப்பா எடுத்துக்கிறதுக்கு இருக்கு, பேசுறதுக்கு தானே எல்லாரும் இருக்கிறோம், பேசட்டுமே. சூப்பர் நந்தினி, செம்ம பொண்ணு நீங்க. பாரு இதெல்லாம் கொஞ்சம் டூ மச் தான்.
ஏ கமல் சும்மா இரு.
உண்மையை தானே சௌமியா சொன்ன? என்ன நந்தினி நான் சொல்றது கரெக்ட் தானே? நீங்க சூப்பர் தானே? அது எப்படிங்க நீங்க என்னை பத்தி எதுவும் தெரியாமலே சூப்பருங்கிறீங்க?
யார்கிட்ட பேசுற?
நீ எதையுமே ஒழுங்கா கவனிக்க மாட்டியா? சௌமியாவோட ஃப்ரெண்டும் லைன்ல இருக்காரு.
யாரா?
ஃப்ரெண்டுன்னு சொன்னேனேடி, சௌமியாவோட ஃப்ரெண்டா.
ஃப்ரெண்டுன்னு மொட்டையா சொன்னா அவங்களுக்கு பேருன்னு ஒன்று இருக்கும்ல, என்ன பேரு?
ஏதோ சௌமியா கமல்னு சொன்னாங்க.
பாரு, சௌமியாவுக்கு உலகநாயகனெல்லாம் ஃப்ரெண்டா இருக்காரு.
ஏன்டி லூசு, அவங்க காதுல விழுந்துற போது. எங்க என்னங்க என்னமோ என்ன வச்சு கலாய்ச்சிட்டு இருக்கீங்க போல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் நீங்க சௌமியாவோட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றீங்களா? ஆமாங்க. ஓகேங்க. ஆனா அது எப்படிங்க முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்ட இவ்வளோ கேஷுவலா பேசுறீங்க? எனக்கு தான் உங்களுக்கு தெரியுமே, அதனால தானே பேசுறேன். என்ன தெரியுமா? எப்படி தெரியும் உங்களுக்கு? ஏங்க நான் உங்களை நேர்லயே பார்த்துருக்கேங்க. உங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தேனே விக்கி தீபக் கூட, அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு. அப்போ கூட நான் உங்களோட சாரி ரொம்ப அழகா இருக்கு, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னேனே. நீங்க கூட சிரிச்சுக்கிட்டே தேங்க்ஸ்னு சொன்னீங்களே. நான் தாங்க உங்ககிட்ட பேசுறது. ஓஹோ அவரா நீங்க?
யாருடி?
பிச்சி புடுவேன். என்னோட தடவை யார் யாருன்னு கேட்டிருந்தா எத்தனை தடவை நீ சொல்றது? எல்லாத்தையும் கேட்டு நின்று யார் யாருங்கிற. எங்க நந்தினி டென்ஷன் ஆகாதீங்க. புதுசா பேசுறவங்க கூட என்ன புரிஞ்சுக்கிறாங்கடி, ஆனா நீ இருக்கிறியே அம்மா. பா எதுக்கு இங்க நின்னு? போய் போட்டோ எடுப்போம் ஆள் கூட.
நீ அம்மா அப்பதான் போவேன்.
சரி இரு சௌமியா, நான் அப்புறமா பேசட்டுமா? இவ போட்டோ எடுக்கணுங்கிறா, நான் போய் போட்டோ எடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு கால் பண்றேன்.
ஆ சரி நந்தினி.
என்ன சரி நந்தினி? ஹலோ நந்தினி, ஒரே நிமிஷம் இருங்களேன். ஆ சொல்லுங்க.
நந்தினி, நான் உங்ககிட்ட சும்மா இரு சௌமியா, எனக்கே இப்பதான் ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
கமல் வேணாம், அமைதியாரு.
நந்தினி லைன்ல இருக்கீங்களா? எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், சொல்லுங்க என்ன பிரச்சனை? நந்தினி, நான் உங்ககிட்ட ஸ்ட்ரைட்டாவே கேட்டுடுறேன், எனக்கு உங்ககிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசையா இருக்கு. உன்னோட நம்பர் கொடுக்குறியா? நம்பரா? ஆமா நந்தினி, நான் சௌமியா கிட்ட கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டா. உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்காம அவ கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். அதான் இப்போ நான் டைரக்டா உங்ககிட்டயே கேட்கறேன். நான் எதையும் ஒளிச்சு வச்செல்லாம் பேசுற ஆள் கிடையாது, அதான் ஓப்பனா பேசுறேன். நம்பரை ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தா அவ கொடுக்க மாட்டான். உன் ஃப்ரெண்டு விக்கியும் கொடுக்க மாட்டான், தீபக்கும் கொடுக்க மாட்டான். அதான் உன்கிட்ட கேட்கணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு கான்ஃபரன்ஸ் செட்டப்பு. நான் ஓப்பனாக சொல்றேன் நந்தினி, நான் உனக்கு ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுறேன். ப்ளீஸ் உன்னோட நம்பர் கூட. <laughs> ரொம்ப ஸ்பீடா போறீங்க நீங்க. இதுவே ரொம்ப கம்மி தான் நந்தினி. அன்னைக்கு மண்டபத்திலேயே உன்கிட்ட கேட்கலான்னு நினைச்சேன், ஆனா இந்த விக்கியும் தீபக்கும் தான் வேணான்ட்டானுங்க. ஐயோ. சரி என்ன சொல்ற, நம்பர் தெரியா? யோசிச்சு சொல்றேன். ஏன் உன் நம்பர் மறந்துட்டியா என்ன? <laughs> வேற லெவல்ல பேசுறீங்க நீங்க. Thank you Nandini. இதே மாதிரி நிறைய பேசுவேன், நம்பர் கொடுத்தா இன்னும் நல்லா பேசுவேன். பா, கொடுக்க வைக்காம விட மாட்டீங்க போல இருக்கே. கொடுக்கலாமே, அதுல என்ன தப்பு இருக்கு? எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறது நல்லது தானே? ம், நல்லதுதான். சரி, சௌமியா கிட்டே நம்பர் வாங்கிக்கோங்க. சீரியஸாவா? உண்மையாவே தாங்க சொல்றேன், நீங்க நல்லா பேசுறீங்க. எனக்கு இந்த மாதிரி பேசுறவங்கள ரொம்ப பிடிக்கும். சௌமியா, நீங்க அவர்கிட்ட என் நம்பரை கொடுத்துருங்க என்ன?
ஆ okay Nandini,
Thank you so much Nandini. ம் சரிங்க, நம்ம அப்புறமா பேசுவோம். சௌமியா பாய்ங்க, கமல் பாய்ங்க. பாய்.
பாய்.
இப்போ நம்பர் கிடைக்குமா எனக்கு?
தாராளமாக கிடைக்கும், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன்.
சோபா, ரொம்ப thanks Soumya. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா. செம்ம பிளான் ஒன்று. இன்னொன்று நந்தினி உடனே நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டா. ஐயோ கடவுளே, எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? சீக்கிரமா நம்பரை ஷேர் பண்ணு. நான் இந்த நாளை மறக்கவே மாட்டேன் என் லைஃப்ல. ஏ உனக்கு தெரியுமா, நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணுகிட்ட நம்பர் கேட்டு வாங்கியிருக்கேன். அந்த பொண்ணு நம்பர் கொடுத்துருச்சு. அதுவும் இல்லாம எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணு பிடிச்சதுன்னா அது இவ தான்.
ஆ ரொம்ப சீரியஸாக போகாத, அதான் உனக்கு நல்லது.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, நீ நம்பர் கொடு.
ம் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்.
தேங்க்ஸ்மா. எங்க இருந்து வந்த தேவதியோ நீ எனக்கு ஹெல்ப் பண்ற. அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு வெளியே போயிடலான்னு நல்ல கோழி பிரியாணியா வாங்கி தரேன், நல்லா சாப்பிடு. இல்ல மட்டன் பிரியாணி வேணும்னா கூட சொல்லு, வாங்கி தரேன். நீ இன்னைக்கு பண்ண உதவியை என் வாழ்நாள் ஃபுல்லா நான் மறக்க மாட்டேன்.
Mutton biryani, chicken sukka, chicken fry, அப்புறம் வந்து ஒரு தந்தூரி.
அடிப்பாவியை, இவ்வளோ தீமா தின்னுவ?
சௌமியா வாழை பார்த்து எடை போட்டுறாத சரியா? வாங்கி கொடுத்துரு சொன்னதையெல்லாம்.
டபுள் டீல், கண்டிப்பா வாங்கி தரேன்.
நம்பர் அனுப்பிட்டேன் உனக்கு.
என்ன வேகம். சரி thanks. Nandini, நான் ஒன்று சொல்லவா? சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு தானே உட்காந்துருக்கேன். ம், நான் சொல்றதை வச்சு நீ எதுவும் தப்பெல்லாம் எடுத்துக்காத. நீ ரொம்ப அழகா இருக்கு நந்தினி. ஆனா அந்த சுடிதாரு அந்த குர்த்தாலாம் போடுறல்ல, அப்போ நீ இருக்கிறத விட இந்த மாதிரி சாரி கட்டும்போது செம்மையா இருக்கு நந்தினி. இனிமேல் நீ டெய்லியும் சாரியே கட்டிக்கிறியா? எது டெய்லி சாரி கட்டணுமா? ஆமாண்டி, டெய்லி சாரி கட்டணும் ஏன் செம்மையா இருக்கும்டி. அழகா சாரி கட்டிக்கிட்டு, தலையில பூ வச்சுக்கிட்டு, காதுல ஜிமிக்கி போட்டுக்கிட்டு, கையில கண்ணாடி வளையல் போட்டுக்கிட்டு, காலில் கொலுசு போட்டுக்கிட்டு ஜல் ஜல் ஜல்லுன்னு நடந்து வந்துன்னு ஏன் செம்மையா இருக்கும். அப்படியே எனக்கு மனசு ஆகும் பாருப்போ. ஐயோ கடவுளே, அந்த மாதிரி டெய்லியும் ஆகணும்டி, அதுக்காக தான் சொல்றேன்.
பாரு. சரி, உங்க மனசு என்னமோ ஆகும் நீங்களே, என்ன ஆகும்?
You see, அது எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது நந்தினி, அதை ஃபீல் பண்ணாதான் தெரியும். அது எப்படி சொல்றது, அப்படியே மனசு அப்படியே ஒரு மாதிரி காலி ஆயிடும்டி. அது ஃபுல்லா நீ மட்டும் தான் இருப்ப அந்த மாதிரி. உனக்கு புரியுதா நான் சொல்றது?
புரியல.
பைத்தியக்காரி, நான் சொல்றதே புரியாதுல்ல உனக்கு. இப்ப நான் சொல்றேன் பாரு, நல்லா கேட்டுக்க. இப்ப இந்த மார்கழி மாசத்துல பனி நல்லா பெய்யும்ல, அப்ப குழாவை திறந்தா சில்லுன்னு தண்ணி வரும் பாத்தியா? அதுல லைட்டா நம்ம காலை தொடும்போது சுவ்வுன்னு ஏறும் பேரு, அந்த மாதிரி இருக்கும்டி எனக்கு.
என்ன மாதிரியான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்க நீங்க? எங்க பயங்கரமா நல்லா இருக்கீங்க நீங்க.
இருக்கட்டும்டி, எனக்கு அப்படி இருக்கு, அதனாலதான் நான் சொல்றேன். எனக்கு டெய்லியும் அப்படி இருந்தா சூப்பரா இருக்கும்னு தோணுதுடி. அதுக்கு நீ சாரி கட்டு டெய்லியும்.
ஆ டெய்லி நீங்கள் ஜிவ்வுன்னு ஆகிறதுக்கு நான் சாரி கட்டணுமா? போங்க வேலையை பார்த்துக்கிட்டு. உங்களுக்கு பிடிக்குமேங்கிறதுனால தான் மெனக்கட்டு சாரியை கட்டிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன் நான். அதுவும் ஏதோ ஃபங்க்ஷனுங்கிறதுனால தான் கட்டுறேன், இல்லை ஃபெஸ்டிவல் டைமில் கட்டுறேன். மற்றபடி என்னால் டெய்லிலாம் கட்ட முடியாது. பாங்க.
ஏன் நந்தினி இப்படி சொல்ற? நான் உன்கிட்ட வேற எதனா கேக்குறேனா? எதனா கேக்குறேன்னா சொல்லு. நீ அப்படி இரு, இப்படி இரு, நீ எதனா சொல்றேனா? நான் இப்பெல்லாம் எதுவுமே சொல்றது கூட கிடையாது. அட்லீஸ்ட் இந்த சாரியாவது கட்டேன் டெய்லி.
இப்போ சொன்னீங்களே அப்படி இரு இப்படி இருன்னு, அதுவும் இதில் தான் அடங்கும். சாரி கட்டுறதும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம்
ஏன் என் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீ இருந்தாதான் என்ன?
ஏன் சந்தோஷ் இப்படி பேசுறீங்க? சரி விடுங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இருக்கேன். அதே மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருக்கிறீங்களா? டெய்லி நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் ட்ரெஸ் பண்ணணும், ஓகேவா?
நான் ஆல்ரெடி உனக்கு பிடிச்ச மாதிரி தான் நந்தினி இருக்கேன். நான் பார்த்தல, இன்னைக்கு கூட நான் ஃபார்மல்ஸ் தான் போட்டிருக்கேன் உனக்கு பிடிக்குமேன்னு. அதுவும் இல்லாமல் உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக இருக்கணுன்றதுனால தான் இந்த ஷர்ட்டையும் எடுத்து போட்டேன்.
சரி சரி சரி, அதெல்லாம் ஓகே. ஆனால் இப்போ எனக்கு மைண்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் இனிமேல் ஃபார்மல்ஸ்லாம் சுற்ற வேணாம்.
வேற
நீங்கள் இனிமேல் ஆஃபீஸுக்கு போகும்போது மட்டும்தான் ஃபார்மல்ஸ் போடணும். மற்ற எல்லா நேரத்துலையும் லுங்கியும் பனியனும் மட்டும்தான் போடணும், ஓகேவா?
ஏன் என்னடி லுங்கி எல்லாம் நான் கட்டினதே இல்லை என் வாழ்க்கையில.
பரவாயில்ல, எனக்கு உங்களை அப்படியே பார்க்கணுன்னு தான் ஆசையாக இருக்குது. நீங்கள் அழகாக லுங்கி கட்டிக்கிட்டு ஒரு பனியனை போட்டுக்கிட்டு அப்படியே வீட்டை சுற்றி சுற்றி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஏண்டி என்னை பழி வாங்குறதுக்கு உனக்கு வேற ஆப்ஷனே கிடைக்கலையா? இது ரொம்ப மோசமா இருக்குடி, பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்குடி.
இருக்கா? அதே மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. டெய்லி சாரி கட்டுறதெல்லாம் எனக்கு கஷ்டம்.
சரி போ பிசாசே, சட்டை பேண்டியே மாட்டிக்கிட்டு சுத்து போ.
சரி பெரிய பிசாசு போடா.
ஓடி நந்தினி
விடுங்களேன், ஒரு தடவை தானே சொல்கிறேன். நானே மாதத்துக்கு ஒரு தடவை தான் சொல்கிறேன், அதுக்குள்ளே நந்தினின்றீங்க. ஆ ஆ ஆளை பாருங்களா, வந்து உக்காருங்க. எதுக்கு நின்று இருக்கீங்க?
பரவாயில்ல இப்படி நின்னுக்கிறேன். ஆனா நீ இனிமேட்டு அப்படி சொல்லாத.
சரிங்க, சொல்லலை போதுமா?
ம் சரியா, ஸ்வீட் சாப்பிடாம உட்காந்துருக்க? சாப்பிட்றது தானே, உனக்காக தானே எடுத்துட்டு வந்தேன்.
வேணாங்க, அதெல்லாம் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். என் கண்ணு முன்னாடி ஆறு புள்ளி நாலு அடிக்கு ஒரு ஸ்வீட் இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் பார்த்து ரசிச்சுக்கிறேன், அதுக்கப்புறமா அதை சாப்பிட்றேன்.
ஐயோ நந்தினி, எனக்கு ரொம்ப ஷை வருதுடி.
காமெடி பண்ணுங்க, அதுக்கு போய் வைக்கப்படுறீங்க.
ஓடி கிறுக்கி.
உங்க இதயம் தொட்டு கிறுக்கி நானு.
ம் ஒரு மார்க்கமா தாண்டி சுத்துற.
யாரு நானா? ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க.
டேய் சந்தோஷ, ஆ இந்த வர மாமா.
என்னங்க அவர் கூப்பிட்டதை வர மாமாங்கிறீங்க? என்ன மாமான்னு தானே கேட்கணும்.
அவர் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டாருடி. நான் தான் உன்கிட்ட பேசிட்டு வரேன்னு சொன்னேன், அதனால தான் இப்போ கூப்பிடுறாரு மறுபடியும். சரி போய் நான் என்னன்னு கேட்டு வரேன்.
போங்க போங்க.
பாய்டி செல்லம், இன்னைக்கு பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு நைட்டு உட்காந்து பேசலாம்னா விடிய விடிய பேசலாம்டி.
ம் சரி சரி.
லவ் you D செல்லம், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் மாமாவை.
போகிறத பாரு நல்லா. எங்க சந்தோஷே, அங்கே வாசலாண்டு போகும்போது தலையை கொஞ்சம் குனிஞ்சு போங்க, இடிச்சுக்க போறீங்க. அப்படியே பேக்காட்டம் நடக்கிறது.
ஆ ஓகேடி.
இவர் இதெல்லாம் கேட்டுப்பாரு. ஆனால் நான் சும்மா ஒரு டா சொன்னால் மட்டும் அப்படியே இவருக்கு எங்கேருந்து கோவம் வருதுன்னு தெரியல, மூஞ்சி அடிச்ச மாதிரி டாலாம் சொல்லாதங்கிறாரு. இவர் மட்டும் என்ன வார்த்தைக்கு வார்த்தை டிடிங்கிறாரு. பேசாம இனிமேல் இவர் என்ன டீனு கூப்பிடாத அளவுக்கு நான் பண்ணணும், திருப்பி சொல்லணும் இனிமேல் என்ன டீனு கூப்பிடாதீங்கன்னு. அப்புறம் இவர் மூஞ்சி எங்கே தூக்கின்னு போய் வச்சுக்கிறாருன்னு நான் பார்க்குறேன். வேணாம் வேணாம், அப்புறம் கேட்டுக்கிட்டு என்ன வாமா போமான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டு போறாரு. அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. என்ன இவர் டீனே கூப்பிட்டோம், டீனு கூப்பிடும் போது தானே பொண்டாட்டிங்கிற ஒரு உரிமை எனக்கு கொடுத்த மாதிரி ஃபீல் ஆகுது. டீனே கூப்பிட்டோம், ஒன்றும் தப்பில்லை. நான் அவரை வாங்க போங்கன்னே கூப்பிட்டுக்கிறேன்.
இது என்ன வெடிக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் பண்ணுது? அடுத்த தீபாவளிக்கு தான் வெடிக்க முடியும் இது.
மழை வந்துட்டு வந்துட்டு போறதுனால அதுல நெருப்பு பிடிக்க லேட் ஆகுதோ என்னமோ. ஆனா நெருப்பு இருக்கு, கிட்ட போயிடாத.
ஆமா மணி, கிட்டலாம் போயிடாத, அப்படியே இரு.
இதைத்தான் கால் மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பேசாம எட்டி உதச்சிருவோமா?
அக்கா அக்கா அதெல்லாம் வேணாக்கா, கொஞ்ச நேரம் இருங்கக்கா, அது வெடிக்கும்.
எங்கடா தினேஷா வெடிக்குது இது? பத்து நிமிஷமா பாத்துக்கிட்டு கிடக்குறோம், இன்னும் வெடிக்கவே மாட்டேங்குது. பேசாம நான் எட்டி வச்சிடுறேன்.
ஏய் வேணாம், நில்லு ஒரு நிமிஷம், நானே போய் எட்டி ஒதிக்கிறேன்.
கையை விடுங்க, நான் பாத்துக்கிறேன். இதெல்லாம் ஏமாத்துறோம் ஜுஜிப்பி, என்னால ஆட்டப்பமையே கையில பிடிச்சி வெடிக்கிறவ.
ஏய் சொன்னா கேளு.
எம்மா ஜஸ்ட் மிஸ், மூஞ்சி தீஞ்சிருக்கும். இது என்ன திடீர்னு வெடிச்சிருச்சு? இப்படி எல்லாம் ஆகுங்கிறதுனால தானேக்கா நாங்கெல்லாம் தூரமா நின்னுக்கிட்டு இருந்தோம். நீங்களும் நின்று இருக்க வேண்டியது தானே, எதுக்கு உங்களுக்கு அவசரம்? ஜி போடி, நீங்களே வெடிங்க, படம் சொல்ல எனக்கு வேணாம், எனக்கு பயமா இருக்குது.
இதுல ஆட்டோ பொம்மெல்லாம் கையில வச்சு வெடி பண்ண என்னமோ பயந்து ஓடுற.
போடியே.
சரி சரி பயப்படாத, நீ போய் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வா, சூப்பரா வெடிக்கலாம்.
அதுவும் சரிதாங்க, இந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஓடக்கூட முடியல, நான் மாத்திக்கிட்டு வந்துடுறேன்.
இதை நீ முன்னாடியே பண்ணிருக்கலாம்.
சித்தி அங்க பாருங்க சித்தி, கார் வருது. சந்தோஷத்தை தான் வராது, பலகார பொருள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு, ஜாலி தான்.
பைத்தியக்காரி, அப்போ உன் அண்ணனை பார்த்த சந்தோஷம் இல்லையா உனக்கு?
ஆமா, அவனை பார்த்து அப்படியே பத்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. அப்போ ஆடிய நேத்து தானே வீட்டுல பார்த்தேன். என்ன என்னண்ணா சீக்கிரமா வாண்ணா. அடே ராகுலு, மணியத்தை ஃபன்னு தான் எப்பவுமே.
ம்
ஹாய் நந்தினி, என்ன எல்லாம் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கீங்களா?
இல்ல, பொங்கல் கிண்டிக்கிட்டு இருக்கோம், நீங்களும் வரீங்களா?
ஏன்டி இப்பதானே வந்திருக்கிறேன்.
சும்மாங்க.
ஒரு நாள் கூட என்னால உன்னை பார்க்காம இருக்க முடியல தெரியுமா? நீ இப்படி பேசுறதை கேட்கணுங்கிறதுக்காகவே வந்துட்டேன்டி நானு. டே மச்சான், நானும் இங்கே தான் இருக்கிறேன். தெரியும் மச்சான், நீ மட்டுமா இருக்கிற, என் தங்கச்சியும் தான் உன் பக்கத்துல இருக்கிறா. இதோ அங்க பாரு, மூணு குழந்தைகள் இருக்கு. எனக்கு தெரியுது, தெரியாம இல்ல. ஃபர்ஸ்ட் இங்க நந்தினி இருக்கிறதுனால அவகிட்ட பேசினேன், நீங்க எதை தப்பா எடுத்துக்காதீங்க. ராகுல் காயத்ரி வராங்களா பாருங்க பின்னாடி.
வராங்க ப்ரோ.
அவ்வளவுதான், சூப்பர். சரி வாங்க எல்லாரும் ரூம்ல போலாம்.
சித்தப்பா போலாம் சித்தப்பா. ஆனா எங்களுக்கு பட்டாசு எடுத்துட்டு வந்தீங்களா?
ம் எடுத்துட்டு வந்திருக்கேன்டா.
ஏ ஜாலி, காலையில இருந்து நாங்க ரெண்டு பாக்ஸ் காலி பண்ணிட்டோம். இப்போ தேர்ட் பாக்ஸ் காலி பண்ண போறோம். சித்தப்பா சீக்கிரமா எடுத்துட்டாங்க.
ம் சரிடா.
சரி வாங்க போவோம் எல்லாம் உள்ள.
ஆமா, பட்டாசு வெடிச்சே டயர்டா இருக்குதுங்க. வாங்க போலாம், கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறமா சாயங்காலமா வந்து வெடிக்கலாம்னா.
ம் சரி.
சித்தி நீங்க வேணாலும் சாயங்காலமா வெடிச்சுக்கோங்க. ஆனா நானும் தினேஷ் காடி மூணு பேரும் வெடிச்சுக்கிட்டு தான் இருப்போம்.
சரிடி, சேஃபா வெடிச்சா போதும். சரி வாங்க சந்தோஷ் போலாம். ஏ ராகுலே, காயத்ரி வாங்க.
மூட்டையை தூக்கிட்டு வரதுக்கு திணறுதுங்க போல.
ஆமா ஆமா இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் உங்ககிட்ட இருந்து. என்கிட்ட கூட தான் ஒரு மூட்டை இருக்குது, கண்டுக்காம போறான் போறான் பாட்டுன்னு.
போலாம் பாபா வாங்க.
அது சரி.
அம்மா அப்படியே இன்னொரு சுசுர வித்தி எடுத்து இன்னொரு கையில வச்சுக்கோங்கம்மா. ரெண்டு கையிலயும் வச்சுக்கின்னு அப்படியே சுத்தி சுத்தி விளையாடுங்க.
அட ஒன்று ஒன்றாவே கொளுத்திக்கிறேன்ப்பா, சுற்றி சுற்றி விளையாடுறதுக்கு நானே குழந்தையா?
ஏம்மா நம்ம உடம்புக்கு தான்மா வயசாகுதே, நம்ம மனசுக்கு வயசு ஆகாதுமா, அது எப்பவுமே சின்ன குழந்தையாவே இருக்கும்.
ஆமாம், இவர்கிட்ட வந்து சொல்லிட்டு போச்சு.
ஏ சும்மா இரண்டியே, நான் அம்மா கிட்ட தானே பேசினுக்கிறேன்.
சரிப்பா சரிப்பா, அடிச்சிக்காதீங்க. கம்பி மற்றப்பெல்லாம் பார்த்து பிடிங்கண்ணே, ஓரமாக போட்டு வைங்க. நடப்பாதையா இருக்குது, யாருன்னா மெச்சிட போகிறாங்க.
சரிங்கம்மா. ஏ பாரு, எங்க பேரு உன் புருஷனை குழந்தை மாதிரியே நடிக்கிறான் கேட்டு பையன்.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
ஏ சும்மா பல்ல காட்டாதிரி. டே நீ என்னடா என்ன கேட்டு பையங்கிற, நீ கூட தான் கேட்டு பையன். சும்மா மடையில டை அடிச்சுன்னு சுத்தி இருந்தா நீ அப்படி சின்ன பையன் ஆயிடுவியா? நான் எப்படா என்ன சின்ன பையன்னு சொன்னேன்? நீ தான் சொல்லிக்கணும் சுத்துறா. இன்னும் நான் மட்டுமா டை அடிச்சுன்னுக்குறா, நீ கூட தான் டை அடிச்சுன்னுக்குற கேழவா.
சரி சரி போதும், எதுக்கு இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் ஒரு சண்டை இல்லம்மா சுங்கு, இதெல்லாம் ஒரு செல்ல சண்டை.
சொன்னாங்க சொன்னாங்க.
இவன் என்னடா இப்படியே பேசினுக்கிறான்? என் தங்கச்சி கரெக்டா தான் பேசுதே, நீ தான் ஒழுங்கா பேச மாட்டே. ஈ என்னப்பா இது, சிவகுமார சுத்தி சுத்தி அடிச்சுன்னு இருக்கீங்க, இதெல்லாம் வலிக்காவது. ஒரு ஆட்டோ பொம்மை எடுத்துட்டு நீங்க வச்சாதான் நீங்களாம் அடங்குவீங்க.
எப்பா என்ன தேவையில்ல அதெல்லாம். எப்பா எப்பா காலையிலேருந்து காது வலிச்சு போய் இப்போதான்ப்பா நிம்மதியாக உட்காந்துன்னு கிடக்குறேன். தயவு செஞ்சு அதை மட்டும் தூக்கி வந்துடாது. அம்மா பயப்படுறாங்க. அண்ணா அதெல்லாம் வெடிக்காதுண்ணே. இப்போ இதனால தான் விவசாய கட்ட ஆளுன்னு சொல்றது. எப்போ எதை வைக்கணும்லாம் தெரில. காலையிலேருந்து பசங்களோட சேர்ந்துங்கன்னு அதைத்தானே வெடிச்சுக்கிட்டு இருந்தாரு. எப்பா காதெல்லாம் வலிச்சு போச்சு. ஒரு ஒரு டைம் அந்த ஆட்ட பொம்மை வெடிக்கும் போதெல்லாம் அப்படியே நெஞ்செல்லாம் பதறுது. ஆமா பாரு, எனக்கெல்லாம் அப்படியே வயிறே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு தெரியுமா அந்த சத்தத்துக்கு.
லேடிஸ் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறாங்கடா. ஆமாண்டா, ஆனா வெளியில பாரு அப்படியே வரப்பா சுத்துவாங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. ஆனா உள்ளுக்குள்ள ஒண்ணும் இல்ல, டம்மி பீஸ். பயப்படுதுங்க பாரு எப்படி.
பாருங்க, பயம்லாம் ஒன்றும் கிடையாது. அது சத்தம் வந்து டமால் டமால் என்ன எல்லாருக்கும் உள்ள பதறாதானே செய்யும். ஏன் நீங்கள் பயப்பட மாட்டீங்களா? ஆட்ட பொம்மை கையிலேயே வச்சுப்பீங்களா இல்லை வாயை வச்சு தான் வெடிப்பீங்களா? வச்சுட்டு ஓடுவீங்கல்ல.
அவமானத்தோட உச்சக்கட்டம். டேய் கையில வெடிப்பியா இல்ல வாயில வச்சு வெடிப்பியான்னு கேக்குதுடா உன் பொண்டாட்டி. கேட்டுச்சு, நீ வேற திருப்பி சொல்லி அவமானப்படுத்தாத. ஏ என்னடி ஓவரா பேசுற, நாங்களும் பயப்படத்தான் செய்வோம். அதுக்கு என்னத்த சொல்றது, மானம் போயிடுச்சு, அவள் தான் முடிஞ்சு போச்சு போங்க.
அக்கா சீக்கிரமா பத்த வைக்கா, நானும் வைக்கணும்ல. வச்சுக்கிட்டு தானே இருக்கேன். இரு,
நீ ரொம்ப நேரமா இதே தான் சத்யா சொல்லிக்கிட்டு இருக்க, சீக்கிரமா வை.
தோ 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 வச்சிட்டேன். சூப்பரே.
நெக்ஸ்ட் கனி நீ வைமா.
ஆ சரி மாமா.
அப்படிதான் கனி கரெக்டா வைக்கிற. அந்த பேப்பருக்கு மேலதான் வைக்கணும், நீ தான் கரெக்டா வைக்கிற.
சூப்பரே. ஆனா நான் வச்சதுதான் நல்லா பெருசா ஹைட்ல போச்சு, உனது கம்மியா தான் போகுது. பரவாயில்லம்மா, நான்லாம் வச்சதுமே பத்திக்கிச்சு, உனது மாதிரி கிடையாது. நீ எவ்வளவு நேரம் பண்ண? மாமா நீங்க வைங்க மாமா.
லூஸ் மாதிரி பண்ணாத, அமைதியா இரு சத்யா.
நல்லா பயப்படுறியேடா தினேஷ். ஏ பூந்தொட்டியில சம்டைம்ஸ் இப்படிதான் வெடிக்கும், பார்த்து கேர்ஃபுல்லா வைக்கணும்.
எனக்கு தெரியும், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
நீங்க கண்டுக்காதீங்க மாமா, நீங்க வைங்க. உங்களோட பட்டாசு எவ்வளவு ஹைட்ல போகுதுன்னு பார்க்கணும் நானு.
ஆ பாப்போம் பாப்போம். ஐயோ இதோ வச்சிட்டேன்.
என்ன மாமா இது எலும்புறதுக்குள்ளேயே அணைஞ்சிருச்சு. செம்ம ஃபன்னு. உன் பூந்தொட்டியும் உன்ன மாதிரியே புஸ்ஸுன்னு போயிருச்சுடா.
கொஞ்ச நேரம் வாயை மூடுறியா? சும்மா டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்க.
விளையாட்டுக்கு தானே சொன்னேன். இந்தா இங்க ஃப்ளவர் பாட்ஸ் நிறைய இருக்கு பாரு, எடுத்து வெடி வா.
ஒன்றும் தேவையில்லை, நீங்களே வெடிச்சுக்கோங்க, நான் போறேன்.
அக்கா எனக்கு அந்த மாமா கோச்சிக்கிட்டு போறாரு. எங்க போயிட போறான்? அங்கதான் போய் பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் வா. அதுவே சரிதான். அக்கா அக்கா சங்கு சக்கரை எடுக்க அடுத்தது அந்த எடுக்கிறது.
டேய் எத்தனை ஷாட்ரா இது? இருபத்தஞ்சு டி. எதுக்குடி இப்போ கத்துற நீ? சும்மா ஒரு ஆசைக்குதான். சரி சரி டக்குனு பத்து வைய.
இருடி, பத்திக்கிட்டு தானே இருக்குது, ஏன்டி இப்படி பண்ற நீ?
டேய் தம்பி நில்லுடா, ஆட்ட பம்பெல்லாம் வைக்காத இப்ப.
எவன்டி எவன்டி அது ஆட்டோ பொம்மை வைக்கிறது?
உனக்கு பக்கத்துல தான் ராகுல் வச்சிருக்காங்க, ஓடுறா.
நான் போறேன்டி அம்மா.
என்னடி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்க பத்த வைப்போம். அதான் அவனை ஓட விட்டோம்ல.
அதுவும் சரிதான், பத்த வைப்போம். இருபத்தஞ்சு ஷாட்டா? ஏ பத்திரிச்சு நினைக்கிறேன். வாடி பின்னாடி போய் நின்று பார்ப்போம்.
ஆ சரி சரி வாங்க போலாம்.
டேய் மச்சான் பத்திரச்சுடா, பின்னாடி போடா.
வச்சதுமே போயிடுச்சு பாடுறா. அடுத்து நான் வைக்கிற மச்சி.
மச்சி அந்த சுசுரவத்தி கொஞ்சம் எடுத்துன்னு வாடா, நானும் பத்த வச்சுக்கிறேன்.
இந்த மச்சி பத்திக்கிச்சா பாரு.
இரு, இன்னும் பத்தல இரு.
இன்னுமாடா பத்தல? விளக்குல இருந்து ஏத்தனாதான் பத்தவே மாட்டேங்குது. இப்படி சுசுரவத்தி டு இன்னொரு சுசுரவத்தில வச்சா சீக்கிரமா பத்தொன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இதனடா பத்த மாட்டேங்குது?
நமுத்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் மச்சி. அதுக்குள்ளவா? கிளைமேட் வேற சில்லுன்னு இருக்குல்லடா, அதனாலயே இருக்கும்.
ஆஹா நான் பத்திருச்சா ராக்கெட்டு பின்னாடி வேணா.
பத்திருச்சா? உங்க அக்கா மக்கா செதறி ஓடுங்க எல்லாரும், கீழே படுத்துருச்சு ராக்கெட்டு. டே மனோ அங்க பாருடா, ராக்கெட்டு ராகுல துரத்துது. அதான்டா பாத்துக்கிட்டு இருக்கேன், அவன் எந்த சந்துக்கு போனாலும் பின்னாடியே துரத்தும் போலியே.
ஏங்க பாருங்கடியே, கரெக்டா ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லி முடிக்கும் போது மட்டும்தான் நீங்க பத்த வைக்கணும். அப்பதான் மூணு சக்கரமும் கரெக்டா சுத்தும். சரியா? இப்ப நான் சொல்றேன், ஒன் டூ த்ரீ.
நான் வச்சுட்டேன்.
பத்திரிச்சி பத்திரிச்சி ஒன்னாவே பத்திரிச்சி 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 பத்திரிச்சி.
அட பைத்தியங்களா, சுசுரவத்தியும் அதுலயே போட்டாளுங்க.
ஏ தீபாவளி தல தீபாவளி தீபாவளி தல தீபாவளி.
டொயின் டக்காண்டா இண்டக்காண்டா இண்டக்காண்டா இண்டா இண்டக்காண்டா இண்டக்காண்டா இண்டக்காண்டா. இந்த வருஷம் ராகுலுக்கும் காயத்ரிக்கும் தீபாவளி தலை தீபாவளி.
அடுத்த வருஷம் எனக்கும் சந்தோஷக்கும் தல தீபாவளி தல தீபாவளி.
அதுக்கு முன்னாடியே நானும் கொண்டாடுவேன் தலை தீபாவளி, யாழு மனோஜோட தலை தீபாவளி.
பைத்தியக்காரனா இங்க எப்படி பாட்டு பாடி ஆண்டுக்குது பாரு. அடி தள்ளி பக்கடி, ராக்கெட்டு துரத்தின்னு வருது.